இப்ப வரைக்கும் சொல்றாங்க மத்திய அமைச்சர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு இப்ப சொல்றாரு இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் இருபத்தி நாலுக்குள்ளே நாங்க எப்படி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிருவோம் இந்த சனை நம்பிட்டாலே இது ஏற்கனவே ராமர் கோயில் ராமர் கோயில் நாங்க யாராவது இப்ப பிஜேபி ராமரை பத்தி ராமர் கோயிலை பத்தி ஏன்னா இந்த ரகுபதி ஐயா வந்து ராமர் ஆட்சிதான் பேசினதுக்கு முதலில் கோபப்பட்டிருக்க வேண்டியது பிஜேபி காரர்கள் தான் இவ்வளவு கேவலமான ஆட்சியாடா குடிச்சு ஆட்சி ராமராட்சி ஆறு வயசு குழந்தை வீட்டுக்குள்ள இருந்தால் அறுபது வயசு அம்மா தனியா இருந்தால் வன்புணர்வு செய்யறான் சாலையில தாலி ஆக்கிறான் தோட இருக்கிறான் இதெல்லாம் தான் ராமராட்சி ஒருத்தன் பேசல ஏன் ராமருக்கு மார்க்கெட் இல்ல எப்படி தம்பி அகிலேஷ் யாதவ் முடிச்சிட்டான் அயோத்தியிலே பொது தொகுதியில் தாழ்த்தப்பட்ட ஒருவரை போட்டு செருப்ப கட்டி நங்கு நங்குன்னு அடிச்சு முடிச்சிருக்கான் இப்ப பேச ராமரை பேச முடியாது அந்த பிரச்சனை முற்றுப்பெற்று விட்டது ப்ராப்ளம் சால்வ்டு ராமருக்கு கோயில் கட்டிட்டு அங்க எல்லா குறுக்கல ஐயோ ஒழுகுதுங்க இப்ப பாராளுமன்ற கட்டு என்னைக்காவது நீ மாணிக் தாகூர் விருதுநகருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் பேசி நீ என்னைக்காவது கேது பாத்திரிக்க அவரே பேச வச்ச பெருமை ஐயா மோடி தான் உண்டு எப்படிப்பட்ட தெரியுமா பாராளுமன்ற பேசுற அப்படி என்னங்க பாராளுமன்றத்துக்குள்ள தண்ணி வருது ஒழுகுதுங்க அப்படின்னு ராமர் கோயிலும் அவர் கட்டின ராமர் கோயிலும் நாடாளுமன்ற கட்டடமும் அதை பற்றி கவலை இல்லை மக்கள் அழுவதை பற்றிய கவலைப்படாத அவர்கள் கோயிலும் நாடாளுமன்ற கட்டிடமும் ஒழுகுவதை பொழுகுவதை பற்றி எப்படி கவலைப்படுவாங்க அதுதான் அவங்களுக்கு ஒரு இருக்கு